வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய திப்பிலி மூலமாக நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் எப்படிலாம் நீங்கள் திப்பிலியை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ திப்பிலி அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா மருத்துவ பயன்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்று. இதை வந்து நீங்கள் கடுக்காய் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அது கூட திப்பிலி பொடியை வந்து சம அளவு எடுத்து தேன் குழச்சி ஒரு அரை டீஸ்பூன் வந்து காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஏற்படக்கூடிய இளைப்பு நோய் அப்படிங்கிறது வந்து மொத்தமாக நீங்கிடும். அதாவது ரொம்ப தூரம் நடக்கும்போது உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்கும், மூச்சு வாங்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த திப்பிலியை வந்து நீங்கள் சாப்பிட்றது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து விலகிடும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திப்பிலி பொடியை வந்து பசுவோட பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டு காய்ச்சி தினமும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இருமல், வாய்வு தொல்லை, மூர்ச்சை, முப்புனின்னு சொல்லப்படுற நோய்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மொத்தமாக நீங்கிடும். அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த திப்பிலிக்கிட்ட வந்து மருத்துவ குணம் அப்படிங்கிறது இருக்குது. சொல்லப்போனால் இதை வந்து மூலிகை அப்படின்னு சொல்லி தான் வந்து சித்த மருத்துவத்தில் குறிப்பிடுவாங்க. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா திப்பிலிக்கு வந்து மூலிகை சத்து அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் ஏகப்பட்ட விட்டமின் அப்படிங்கிறது இருக்குது. திப்பிலி எப்பயுமே பார்த்திங்கன்னா காஞ்ச ஒரு பொருளாக தான் இருக்கும். அதை வந்து பொடி பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறதான் பார்த்துட்டிங்கன்னா பொதுவாக வந்து சித்த மருத்துவத்தில் குறிப்பிடப்படுற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திப்பிலி பொடியை வந்து ஒன்றுக்கு பாதி அப்படின்னு சொல்லி வெல்லம் கலந்து தினமும் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து விந்து அப்படிங்கிறது வந்து பெருகும். அது மட்டும் இல்லாமல் நெய்யோட இந்த ஒரு திப்பிலி பொடியை கலந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஆண்மை பெருகும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திப்பிலியை வறுத்து பொடியாக்கி அரை கிராம் எடுத்து தேனோட கலந்து ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இருமல், தொண்டை கமறல், வீக்கம், பசியின்மை, தாது இழப்பு பார்த்திங்கன்னா மொத்தமாக குணமாயிடும். இறப்பை ஈரெல்லாம் பார்த்திங்கன்னா வலுப்பெறும். அதுலேயும் பார்த்திங்கன்னா சில பேருக்கு தொண்டை கமறல் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொண்டையில் சின்ன வீக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். பசி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இருமல் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திப்பிலியை வறுத்து பொடியாக்கி நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் திப்பிலி, மிளகு, தோல் நீக்கிய சுக்கு சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சம அளவு எடுத்துக்கிட்டு அதனெல்லாம் வறுத்து பொடியாக்கி அரை கிராம் தேனோட கலந்து நீங்கள் மூணு வேளை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, வயிற்று வலி, வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த பொறுமல், நீர்க்கோவை, தொண்டை கமறல் எல்லாமே பார்த்திங்கன்னா சரியாயிடும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு மருத்துவ குணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திப்பிலியை வந்து இடித்து நல்லா பொடியாக்கிட்டு ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து தேனில் கலந்து ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இருமல், கபம், வாய்வு பார்த்திங்கன்னா ரொம்ப நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் செரிமானம் அதிகரிக்கும். நிறைய பார்த்திங்கன்னா செரிமான தொல்லை அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கும். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு திப்பிலி அப்படிங்கிறது வந்து செரிமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒன்றா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திப்பிலி வந்து ஐம்பது கிராம், கரிசலாங்கண்ணி இலை பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு கிராம், அரை லிட்டர் தண்ணி விட்டு நல்லா சுண்ட காய்ச்சி பிறகு பார்த்திங்கன்னா திப்பிலியை தலையை வந்து இல வறுப்பாக போட்டு வறுத்த பொடி செஞ்சு எடைக்கு சமமாக பொரிப்பொடி சேர்த்து அதோட வந்து சர்க்கரை கூட்டி அஞ்சு கிராம் ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, இருமல் களைப்பெல்லாம் மொத்தமாக நீங்கிடும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு திப்பிலி அப்படிங்கிறது வந்து இந்த வயசானவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இருமல், அப்புறம் வந்து இந்த வாய்வு தொல்லை, அப்புறம் வந்து இந்த செரிமான தொல்லை, இதுகள்லேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திப்பிலியை நூறு கிராம் எடுத்து தேற்றான் விதைன்னு சொல்லுவாங்கள்ல, அது அஞ்சு கிராம் சேர்த்து பொடியாக்கி கழுநீரில் வந்து ஐந்து கிராம் எடை போட்டு ஏழு நாள் காலைல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வெள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நோய் வந்து நீங்கிரும். அது மட்டும் இல்லாமல் திப்பிலி பொடி, கடுக்காய் பொடி சம அளவு எடுத்து தேன் விட்டு பிசைஞ்சு இலந்த பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு உருட்டி ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மொத்தமாக பார்த்துட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அந்த வெள்ளை வெள்ளை புண்ணுங்க, தடிப்புகள் எல்லாமே வந்து சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடுக்காய் பொடியை வந்து பாலில் கலந்து சாப்பிட்றது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த கண் எரிச்சல் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து சரியாயிடும். சில பேருக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த முடி உதிர்ற பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, அதையுமே சரி பண்ண முடியும். முக்கியமாக பாலில் வந்து நல்லா சுண்டை காய்ச்சி அதில் வந்து பூண்டோட வந்து இந்த ஒரு கடுக்காயை சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இது ஒத்து வராது, சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கும். அவங்க வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அதை சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த நெஞ்செரிச்சல் அப்படிங்கிற நோய் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்துட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நெஞ்செரிச்சல் அப்படிங்கிறது அவங்கள ரொம்பவே தொந்தரவு பண்ணும். அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கடுக்காய் பொடியும் அதோட சேர்த்து இந்த ஒரு திப்பிலி பொடியும் சேர்த்து சாப்பிட்டாங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறத பார்க்க முடியும். வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு திப்பிலி பொடியை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்தில் திப்பிலி பார்த்துட்டிங்கன்னா ஒரு காஞ்ச பொடி மாதிரியான ஒரு வடிவத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் கண்டினியூவாக உங்கள் சாப்பாட்டில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை கண்டினியூவாக ஒரு ரெண்டு மூணு மாதமாக சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடல்நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத பார்க்க முடியும். மொத்தத்தில் திப்பிலி பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மருத்துவ பொருள். அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா சித்த மருத்துவர்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.